வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் செவ்வாய் சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு. அதாவது பூமி. எல்லாருக்குமே நமக்கு சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு அழகாக வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். அப்போ அந்த சொந்த வீட்டு கனவு அப்படிங்கிறது எப்போ நிறைவேறுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து நான்காம் இடம் அதை பொறுத்து தான். அப்போ நான்காம் இடங்கிறது வீடு, மனை, பாக்கியம், இது எல்லாத்துக்கும் உரியது. அப்போ நான்காம் இடம் நல்லா இருக்கா, அந்த ல அந்த நான்காம் இடத்த அதிபதி எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், அந்த நான்காம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, நான்காம் இடத்தை பார்க்கும் கிரகங்கள், இதையெல்லாம் வச்சு தான் நமக்கு இதை சொல்ல முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்குரிய தசாபுக்தி நமக்கு நடக்கும் பொழுது கோச்சார கிரகமான குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் அதன் மீது ட்ராவல் பண்ணும் பொழுது நிச்சயமாக நமக்கு நல்ல வீடு மனைங்கிறது அமையும். அது மட்டும் இல்லாமல் பூமிக்காரகன் பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கும் பொழுதும் செவ்வாய் குரு சம்பந்தம் ஏற்படும் பொழுதும் அவர்களுக்கு இந்த மனயோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது வந்து பிருகுமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ ஏ அந்த தசாபுக்தி நடக்கும் பொழுது தான் வாங்குவாங்க. ஆமாம், நிச்சயமாக அப்போ தான் வாங்குவாங்க. அப்போ அப்படி நடக்கும் பொழுது சுக்கிரன் சம்மந்தப்பட்ட சுபத்துவமாக இருந்தால் மிக அழகாக அப்படியே ரசித்து ரசித்து வீடு கட்டுவாங்கன்னு சொல்லலாம். அதே சுக்கிரன் ராகுவோட சம்மந்தப்பட்டுருச்சுன்னா அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமான வீடாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சந்திரனோட இருந்தாலும் அதன் பக்கத்தில் ஒரு நீர்நிலையோட ரொம்ப அழகாக அம்சமாக கட்டுவாங்க. ஆனால் இது யாராக இருந்தாலும் வீடு மனை வாங்கும் பொழுது அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அகலக்கால் வச்சிடாமல் அழகாக கச்சிதமாக சூப்பராக கட்டிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழிபாடு செவ்வாய்க்கிழமை, பூமியினாலே செவ்வாய், செவ்வாய் கிரகம் முருகப்பெருமான். இப்போ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் உரையான ஆறு டு ஏழில் காலையில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ மாலை போட்டு விளக்கேற்றி ஓம் பூபதியே நமக, ஓம் பூபதியே நமக என்று வணங்கி வந்தால் அருமையான வீடு மனை அமையும். நன்றி.